டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. அமித்ஷா மோடி கும்பலை ஓடவிட்டு அடித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். EVM மெஷினை வச்சுக்கிட்டாடா ஆடிட்டு கிடக்குறீங்க அப்படின்னு ஒரு ஆப்ப வச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பக்கத்துல சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே எடுத்த சர்வேயில tamilnadu ல, அதுவும் திமுகவினுடைய கூட்டணிக்கு எதிரிகளே இல்லை என்று ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கு. அது ரொம்ப முக்கியமான இடமா நான் பார்க்குறேன். இது நம்ம பேச வேண்டிய தேவையும் இருக்கு. ஓட்டிங் மெஷின் இருக்கிற தைரியத்துல தான் நாங்கள் 400 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு காவிகள் கதறிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி ஒரு ஜனநாயக நாட்டில் எதிர்கட்சிகளே இல்லாம இந்த கும்பல் மட்டும் ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி அடிப்படையில இருக்கு. இப்ப tamilnadu இருக்குன்னா அதிமுக வலிமையா ஒன்னா இருந்தாங்கன்னா பல இடங்களை ஜெயிக்க முடியும், அவங்க அடிச்சு மேல வரக்கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க அப்படி இல்லை, வலிமையான தலைவர்களும் இல்லை, வலிமையாக அரசியலாக யோசிக்கக்கூடிய ஆட்களும் இல்லாதனால சிதறுண்டு கிடக்கு. இல்லைன்னா திமுகவுக்கு வலிமையான எதிர்கட்சி அதிமுக இருந்திருக்க கூடும். ஆனா இந்தியா முழுசுமா இல்லாம போகுது. ஒரு அடிப்படை கேள்வி இருக்குல்ல, எதிர்கட்சிகளே இல்லாதனால இவங்க 400 சீட்டு வருவாங்களா? மத்தவங்களாம் மக்கள் மொத்தமா புறக்கணிச்சிட்டாங்களா? நீங்க வெறும் 34% ஓட்டை வாங்கிட்டு ஆனா இந்தியாவே என்ன கொண்டாடுதுன்னு சொல்றது என்ன மாதிரியான நியாயம்? அது முதல் தேர்தலில் 31%, அடுத்த தேர்தலில் 34%, இவ்வளவுதான் ஓட்டே வாங்குச்சு இந்த கும்பல். அதுக்கப்புறம் எப்படி இந்தியாவே என்ன கொண்டாடுதுன்றீங்க? 60% மேல உங்களை வெறுக்கிற ஆட்கள் இருக்கிறாங்களே இந்தியால. இந்த அடிப்படை விஷயத்தையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. இதோட இந்த EVM மெஷினை வச்சு கண்ட கனவு இருக்குல்ல, அதுக்கு எதிராக எத்தனை போராட்டங்கள் இந்தியாவில் நடந்துச்சு. உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் ஒரு பெரிய டீமை செட் பண்ணி மக்களை திரட்டி டெல்லியில ஒரு பெரிய போராட்டத்தை தொடர் போராட்டமா நடத்துனாங்க. EVM machine வந்தா இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எனவே EVM மெஷினே வேண்டாம், இந்தியாவை விட ஜனநாயக பணக்கார நாடுகள் எல்லாம் EVM மெஷினை விட்டுட்டாங்க, கைவிட்டாங்க, இது வந்து சரியா இல்லை, நேர்மையா இல்லைன்றக்காக கைவிட்டுருக்காங்க. ஆனா அப்படி இருக்கும்போது எதுக்குங்க இங்க EVM machine பலகட்ட போராட்டங்களை நாம உட்பட நடத்தியிருக்கோம். இந்த சூழ்நிலையில தான் EVM மெஷினை வச்சு ஒரு பெரிய திட்டத்தை காவிகள் போட்டாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், நினைவூட்டுறதுக்காக சொல்றேன். EVM machine தயாரிக்கிறது எந்த கம்பெனி? பெல் நிறுவனம், BHEL நிறுவனம், பாரத் ஹெவி எலக்ட்ரானிக்ஸ் இருக்குல்லையா, அந்த நிறுவனம் தான் தயாரிக்குது. அதனுடைய தலைவர்கள் யாரு? எல்லாம் சங்கியா உட்கார்ந்துருக்கு. அந்த அங்க நியமிக்கப்பட்ட தலைவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க வேலை செய்யறவங்க. ஆனா சங்கிகள் 3 பேர் வந்து உள்ள அப்பாயின்ட் பண்ணப்பட்ட அந்த குழுவுல சேர்க்கப்பட்டிருக்காங்க புதுசா. இந்த தேர்தல் ஆணையர்களை தீர்மானிப்பதற்குல தேர்தல் தலைமை ஆணையர் ஒருத்தர், தேர்தல் துணை ஆணையர்கள் 2 பேர். இந்த 3 பேர் தான் இந்தியா முழுசும் தேர்தலை நடத்துவாங்க தலைமையேற்று. இந்த 3 பேர்ல கீழே இருக்கிற தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்யறதுக்கு என்னென்ன கோல்மால் பண்ணாங்க, ஒட்டுமொத்த சட்ட திருத்தத்தவே பண்ணாங்க. எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, இந்த பக்கம் பிரதமர், 3 பேரும் சேர்ந்து தீர்மானிக்கிறத சட்டத்தை திருத்தி, ஏன்னா 3 பேரும் போது இதுல பெரும்பான்மையா யார் வேணாலும் வரலாம். அப்ப நம்ம சொல்றதை கேட்காம போயிருவானுங்க, இது நமக்கு எப்பவுமே ஆப்பாயிரும், இப்பயே நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணுவோம்னு சட்டத்தவே திருத்திட்டானுங்க. சட்டத்தவே திருத்தி நீதிமன்றம்லாம் தேவையே கிடையாது, பிரதமர் கை காட்டுகிற ஒரு அமைச்சர், ஒரு எதிர்கட்சி தலைவர். இது என்னது? இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, மெஜாரிட்டி அங்கேயே வந்துருமே, பிரைம் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டர் கை காட்டுறவங்களையும். சோ இந்த உள்வேலை பார்த்து இன்னொரு பக்கம் வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே 2 பேரும் இப்ப சேர்த்தாங்களே, போன மாசம் 15ஆம் தேதி அவசர அவசரமா கூட்டம் கூட்டி 2 தேர்தல் ஆணையர்களை போட்டாங்களே. அந்த 2 தேர்தல் ஆணையர்கள் யாரு? ஒருத்தர் காஷ்மீரை காலி பண்ணவர், ஒருத்தர் அயோத்தியில பாபர் மசூதியை காலி பண்ண கும்பல். அதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ, என்னென்ன பிளானிங் இருக்கோ, என்னென்ன ஸ்கெட்ச் இருக்கோ அப்படின்னு போட்டு கொடுத்த கும்பல். இதுங்க உட்காந்துட்டு தேர்தல் ஆணையத்தில் நேர்மையா ஒரு தேர்தல் நடத்துவாங்கன்னு என்ன இருக்கு? ஒண்ணுமே நம்பிக்கை இல்லைங்க இந்தியாக்குள்ள தேர்தல் நேர்மையா நடக்கும்னு. இந்த சூழ்நிலையில தான் ஒரு முக்கியமான வழக்கை உச்ச நீதிமன்றம் கையில் எடுத்திருக்கு. அந்த வழக்கு என்ன அப்படின்னா, ஒப்புகை சீட்டுன்னு ஒரு இருக்கு, விவி பேடுன்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அந்த ஒப்புகை சீட்டை என்றதே கிடையாது. நீங்க ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 5 ஒப்புகை சீட்டு பாக்ஸ் மட்டும்தான் மேக்சிமம் சொல்றேன், 5 தான் எண்ணப்படுது. கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்றதுக்காக எண்ணப்படுது, அதுவும் கரெக்டா இருந்தது இல்லை. அப்ப என்ன குழப்பம்ன்றதை ரெக்டிஃபை பண்ணணும்ல. போடுற ஓட்டுக்கும் இங்க ஒப்புகை சீட்டுக்கும் முன்ன பின்ன முரணாகுது, எண்ணிக்கையில பிரச்சனை ஆகுதுன்னா அதை சரி பண்ணிருக்கணும்ல. இதுவரையும் அதை ரெக்டிஃபை பண்றதுக்கான வேலையே நடக்கல, சரிங்களா? இப்போ இவ்வளோ பெரிய ஒரு 5-6 தொகுதிகள் இருக்கிறது தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. இதுல வெறும் 5 ஏரியால 5-5 பாக்ஸை மட்டும் தூக்கிக்கிட்டு அதை வந்து எண்ணி எல்லாம் சரியா இருக்கு கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்றது என்ன மாதிரி நியாயம்? 5000 கோடி ரூபாய்க்கு 24 லட்சம் விவி பேட் வாங்கப்படுது. 5000 கோடி எதுக்கு தண்ட கருமாத்திற்கு இந்த பருத்தி மூட்டை கொடவுன்ல கடந்துட்டு போகுது? 5000 கோடி செலவழிச்சு இந்த விவி பேடை வாங்கி அதுல வந்து என்ன ஒப்புகை சீட்டு வந்திருக்குன்னு கம்பேர் பண்ணாதானே நேர்மையா நடக்குதுன்னு அர்த்தம். அப்படிதானே இந்த EVM மிஷினே கொண்டு வரப்பட்டது. ஆனா மோடி கையில சிக்குனா எதையுமே கேடு கட்டதான் மாத்த முடியும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். எண்ணப்படுறதே இல்ல. ஒட்டுமொத்த இந்தியாவில சில லட்சங்கள் கூட எண்ணப்படுறது இல்ல, வெறும் 50,000 60,000 தான் எண்ணி முடிக்கிறதா ஒரு தகவலும் இருக்கு. அப்ப இது எப்படி நேர்மையான ஜனநாயகமான ஓட்டிங் வேலையா இருக்கும், ஓட்டு என்றதா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதைத்தான் ஒருத்தர் எடுத்துக்கிட்டு உச்ச நீதிமன்றம் போறாரு. இது என்னன்னா பெரிய பிரச்சனையை இந்திய மக்கள் சந்திக்கும். வாக்காளர்களுக்கு நேர்மையாக இருக்க வேண்டி இருக்கு. வாக்காளர்கள் நம்பிக்கையோடு தாம் போட்ட ஒரு ஆள் ஜெயிக்கிறாரான்னு தெரியாம எப்படி இருக்க முடியும்? அப்போ ஒப்புகை சீட்டையும் நீங்க சேர்த்து எண்ணணுன்ற கோரிக்கையோடு ஒருத்தர் உச்ச நீதிமன்றம் போறார். அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுது? அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு விசாரணைக்கு ஆணையிடுது. விசாரணையில இவ்வளவு தகவல்களையும் அவங்க தெரிவிக்கிறாங்க. ஒப்புகை சீட்டு இல்லாட்டினா ஒண்ணுமே இல்லாம போயிருவோம் அப்படின்னு பயங்கரமான விஷயங்கள் எல்லாம் அங்க பேசுறாங்க. இதுக்கு அப்புறம் தான் உச்ச நீதிமன்றம் ஒரு முடிவெடுக்குது. இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம், வாங்கிட்டு அந்த மிஷின் அது பாட்டுக்கு இருக்கும், அதுல என்ன மாட்டோம், ஒண்ணுமே பண்ண மாட்டோம், அதுல வந்து பேப்பர் விழுகும், அதை வச்சுட்டு இருப்போம். இது எப்படி நியாயமா இருக்கும்? இது குறித்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? உடனடியா தேர்தல் ஆணையம் எங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஒரு போடு போட்டிருக்கு. இதை மிக தெளிவா உச்ச நீதிமன்றம் கையில வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய தலையில கொட்டி வழி நடத்தினாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தேர்தல்ல மோடி படுதோல்வி அடைவார், படுதோல்வி அடைவார் மோடி. ஆக இது ஒரு பெரிய பிரச்சனையை மோடி கும்பலுக்கு உண்டாக்கி இருக்கிறது. மோடி கும்பல் கதறிட்டு இருக்காங்க, ஐயோ என்னடா இது அடிமடியிலே கை வைக்கிறாங்களே அப்படின்னு கதறிட்டு கிடக்கு இந்த கும்பல். அதுக்கிடையில இந்த பக்கம் சி ஓட்டர்ஸும் இந்தியா டுடேவும் சேர்ந்து பல கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்காங்க இந்த தேர்தலுக்கு. உங்களுக்கு தெரியும் கோடி மீடியா என்ன பண்ணுன்னு. மோடிக்கு ஆதரவா இருக்கிற மீடியாக்கள் எல்லாம் காசை வாங்கிட்டு அதுவும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொட்டி கொட்டி கொடுக்குது மீடியாக்களுக்கு மோடி கும்பல். அந்த காசை வாங்கிட்டு அவங்க நினைச்ச மாதிரி ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுறது ஒன்றும் பிரமாதம்லாம் கிடையாது. நம்ம புதிய தலைமுறை ஒரு கருத்து கணிப்பு வெளியிடலையா, அந்த கருத்து கணிப்பை வெளியிடுறவங்களுக்கே சிரிப்பு வர அளவுக்கு ஒரு கருத்து கணிப்பு. அதுக்கு வேற வந்து ரொம்ப நாளா நாங்க போராடணுன்ற மாதிரி ஒரு சீன் வேற, அசிங்கப்பட்டு நின்னாங்க. அப்படியான ஒரு கருத்து கணிப்பு தான் இதுவும் கூட. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள இந்த கருத்து கணிப்பாளர்கள் மோடியுடைய கோடி மீடியா இதெல்லாம் வந்து வாலாட்ட முடியாதுன்றது தெரிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள 39 சீட்டும் திமுக கூட்டணிக்குத்தான் அப்படின்னு அந்த கோடி மீடியாவே ஒத்துக்குச்சு. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கேரளாவில் 20 சீட்டையும் தெலுங்கானாக்குள்ளேயும் ஒரு இடத்துல கூட காவிகள் வர முடியாது. கோடி மீடியாவே அப்படி கதறதுன்னா பாத்துக்கங்களே, மோடிக்கு கால் கழுவக்கூடிய மீடியாக்களே அப்படி பண்றாங்கன்னா பாத்துக்கங்களே. அப்போ காசை வாங்கிட்டு மோடிக்கு சேவகம் செய்கிற மீடியாக்களே தமிழ்நாட்டுல வேற வழியெல்லாம் உண்மையை ஒத்துக்கிற வேண்டிய கட்டாயத்துக்கு வர்றாங்க. அதுல குறிப்பா ஒரு வார்த்தை எழுதியிருக்கிறாங்க, என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியான திமுக கூட்டணிக்கு எதிராக எதிரிகளே இல்லை அப்படின்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அண்ணாமலை ஆடக்கூடாதுன்னு அர்த்தம். அண்ணாமலை ஒரு ஆளே இல்லைன்னு அர்த்தம். இன்னொன்னு என்ன தெரியுங்களா? இந்த எதிர்கட்சிகளா நின்னுக்கிட்டு அச்சு புச்சு அச்சு புச்சுன்னு பேசுறவங்களாம் ஓரமா போய் உட்காரணும்னு அர்த்தம். நீங்கெல்லாம் அரசியல்ல காவிகளுக்கு கால் கழுவி கை கட்டி நிற்கிறவர்கள். எங்கள் பூமியில, எங்கள் நிலத்துல, எங்கள் மண்ணுல நீங்க எங்களுக்கு எதிரிதான். காவிகளுக்கு யாரெல்லாம் அடி போடுகிறார்களோ அவர்களே எங்கள் குல எதிரி. நாங்க அவங்களுக்கு எதிராக தான் நிற்போம். அதை இந்த எதிர்கட்சிகள் புரிஞ்சுக்கவே இல்லை. லேட்டா புரிஞ்சு எடப்பாடியார் ஓடி வந்திருக்காரு தன் கட்சியை காப்பாத்துறதுக்கு. அது எவ்வளவு தூரம் பயனளிக்கும் தெரியல. அதையும் சேர்த்து தான் போட்டிருக்காரு. எதிரிகளே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க நீங்களா கதறிட்டு இருக்கீங்கடா, மேடையில நாங்க தான் ஜெயிப்போம் நாங்க தான் ஜெயிப்போம்னு. உண்மை வேறையா இருக்கு. 39 இடத்துல திமுக கூட்டணி தான் வெல்லும் மீண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பேரதிர்ச்சி இங்க இருக்கிற அண்ணாமலை கும்பலுக்கு, இங்க இருக்கிற எடப்பாடியார் கும்பலுக்கு, இங்க இருக்கிற அக்கு பிக்கு சிக்கு சக்கு எல்லாத்துக்கும் பெரிய அடியா இருக்குங்க. நமக்கு என்ன தெரியுங்களா, இந்தியாக்குள்ள இதே சி ஓட்டர்ஸும் இதே இந்தியா டுடேவும் இந்தியா முழுசு எடுத்தீங்கன்னா வெறும் 20%, அதுவும் 19% தான். அவன் வந்து 39% வாங்கிடுவான் அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டாங்க. இந்தியா கூட்டணி இவங்க ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பிறகு ஒரு மகத்தான வளர்ச்சியை சந்தித்திருக்கிறது என்பதை மக்கள் அறிவார்கள். சோ EVM மெஷினை மட்டும் முடிச்சு விட்டோம்னா காவிகளால என்னைக்குமே ஜெயிக்க முடியாது, காவிகளால என்னைக்குமே பேசக்கூட முடியாது, 400 சீட்டு இப்படி விரலையே ஆட்ட முடியாது அப்படின்றதா யதார்த்தம். வருகிற காலங்களிலே நாம் அதற்கு எதிரான ஒரு பெரிய போர்க்கொடியை தூக்க வேண்டி இருக்கும் தோழர்களே. ஆக காவிகளை கதற விட்டுருக்கிறாங்க, அண்ணாமலையை பதற விட்டுருக்கு. இதை நமக்கு மகிழ்ச்சியா இருக்குங்க.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்.
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.